Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். நினைப்பதொன்று கண்டிலேன் நீயல்லாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையே, அனைத்துமாய் அகண்டமாய் அனாதிமுன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்ஙனே. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 18வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். த்வமேகோ லோகானாம் பரமஃபலதோ திவ்ய பதவீம் வகந்தத் ஸ்வன்மூலாம் புனரபி பஜந்தே ஹரிமுகாஹ கியத்வா தாக்ஷிண்யம் தவ சிவ மதாஷா ச கியதி கதாவா மத்ரக்ஷாம் வகசி கருணா பூரித திருஷா. தொடர்வது இப்பாடலின் விளக்கம். சிவ பரமேஸ்வரா, துவமேகா லோகானாம் பரமஃபலதோ, இந்த உலக மக்களுக்கு நீர் ஒருவரே சிறந்த பயனை தருபவராக இருக்கிறீர். ஸ்வன்மூலாம் திவ்ய பதவீம் வகந்தக ஹரிமுகாகா, உம்முடைய பரம கருணையினால் தெய்வ பதவிகளை பெற்றவர்கள் விஷ்ணு முதலியவர்கள் ஆவார்கள். புனரப்பி பஜந்தே, மீண்டும் மீண்டும் உன்னையே தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? அப்பதவியில் நிலைத்து இருக்க வேண்டும் என்பதற்காகவே. மேன்மேலும் பதவி உயர்வை நாடி மக்களும் உன்னை வேண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். நீயும் கேட்டதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறாய். ஆசைக்கோர் அளவில்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செல்லவே நினைவர். இந்த பூமிக்கே நீ அரசன் என்று சொன்னாலும் கடலுக்கு யார் அரசர்? நான் கடல் மேல் படையெடுக்கப் போகிறேன் என்பார்கள். அழகேசன் நிகராக அம்பொன் மிக வைத்து பெரும் நேசித்து ரசவாத வித்தைக்கு அலைந்திடுவர். குபேரனுடைய செல்வமெல்லாம் உனக்கு தருகிறேன் என்று சொன்னால் கூட இரும்பை தங்கமாக்கும் ரசவாத வித்தை என்ன, அதை எப்படி கற்கலாம் என்று கேட்பார்கள். இவ்வாறாக மனதின் ஆசைக்கு அளவே இல்லாமல் இருக்கிறது. கியத்வா தாக்ஷிண்யம் தவ சிவ மதாஷா ச கியதி, நீ எல்லையற்ற கருணையுடையவனாய் இருக்கிறாய். என்னிடத்திலும் என் ஆசை அளவில்லாமல் இருக்கிறது.
நீயும் நான் விரும்பும் பதவிகளையெல்லாம் தருகிறாய், சுகங்களெல்லாம் அளிக்கிறாய். கதா வா மத்ரக்ஷாம் வகசி கருணாபூரித திருஷா. எப்பொழுது உன்னுடைய கருணை நிறைந்த பார்வையால் என்னை காத்து ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று ஆதிசங்கரர் இப்பாடலை நிறைவு செய்கிறார். தேவர்களே ஆனாலும் ஆசைக்கோர் அளவில்லை, நீ கொடுப்பதற்கும் எல்லையில்லை. உன்னுடைய பாதார விந்தத்தில் பக்தி நிலை பெறாதவரை ஆசைகள் பெருகிக் கொண்டேதான் இருக்கும். இரக்கம் காட்டாமல் உன்னுடைய பரம கருணையால் என்னை தடுத்தாட்கொண்டு காப்பாற்றுவாயாக என்று வேண்டுகிறார். மாணிக்கவாசகரும் தமது திருவாசகத்தில் குழைத்த பத்து என்ற பகுதியில் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பு அன்றே என்று நயம்பட உரைக்கிறார். அண்டியவர்களிடம் அளவற்ற கருணையை காட்டி வேண்ட முழுதும் அருளும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களின் இனிமையான குரலில் கேட்டு மகிழ்வோம்.
त्वमेको लोकानां, त्वमेको लोकानां परमफलदो दिव्यपदवी, परमफलदो दिव्यपदवी, भगन्तस्त्वन्मूलां, भगन्तस्त्वन्मूलां पुनरपि भजन्ते हरिमुखा, पुनरपि भजन्ते हरिमुखा। कियद्वा दाक्षिण्या, कियद्वा दाक्षिण्यां तव शिवमदास च कियती, तव शिवमदास च कियती गता वा मद्रक्षा, गता वा मद्रक्षा भगसि करुणापूरित दृशा, भगसि करुणापूरित दृशा, भगसि करुणापूरित दृशा।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் காண இருப்பவர் நரசிங்க முனையரைய நாயனார். நரசிங்க முனையரையர் திருமுனைப்பாடி நாட்டின் மன்னன். சுந்தரமூர்த்தி நாயனாரை தமது அபிமான புத்திரனாக ஏற்று இளவரசனாக வளர்க்கும் பேறு பெற்றார். நரசிங்க முனையரையர் திருவாதிரை நாளில் சிவபெருமானுக்கு விசேஷ பூஜை செய்து வழிபடுவார். அன்றைய தினம் தம்மிடம் வரும் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்வித்து அவர்களுக்கு 100 பொற்காசுகளும் அளிப்பார். ஒரு சமயம் சிற்றின்பத்தில் மூழ்கி அதனால் உடலின் நோயின் அறிகுறிகள் காணப்பட்ட ஒருவர் வந்தார். அனைவரும் அவரை வெறுத்து ஒதுக்கினர். நெற்றியில் திருநீர் அணிந்த சிவச்சின்னம் மட்டுமே அவரிடம் கண்ட மன்னர் சிறிதும் வெறுப்பின்றி அவரை அழைத்து அன்புடன் விருந்தளித்தார். மற்றவர்களை விட இருமடங்கு பொன் அவருக்கு கொடுத்து அவரை விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். சுந்தரர் இவரை மெய்யடியார் நரசிங்க முனையரையர் என்று போற்றுகின்றார். சிவானந்த லகரியின் 18வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து நரசிங்க முனையரைய நாயனார் பற்றிய செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.